முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஆட்சியில் இருந்தபோது நிகழ்த்தியதாக கூறப்படும் பெரும் அளவிலான ஊழலுக்காக அவருக்கு நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றிய அவர், இலங்கையின் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக தெளிவான கண்ணோட்டம் இன்றி செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அவர்கள் சிங்கப்பூரின் லீ குவான் you, மலேசியாவின் மகதீர் முகமது, ருவாண்டாவின் ஜெனரல் ஜுவெனல் ஹாபியரிமானா போன்ற சர்வதேச தலைவர்களோடு ஒப்பிடுகையில் பெரும் பின்தங்கியவர்கள் என்று பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தில் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசின் சீன பயணத்தின் போது அறுபத்தைந்து பேரை உத்தியோகபூர்வமாக சுற்றுப்பயணத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அழைத்து சென்றதையும் அவர் அதன் போது நினைவுபடுத்தியுள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், ரணில் விக்ரமசிங்க என்னை அரசியலுக்குள் கொண்டு வந்தவர். அவருடைய நிலை எனக்கு வருத்தம் அளிக்கின்றது. ஆனால் இந்த வழக்கில் அரசாங்கம் உருவாக்கிய முன்னுதாரணத்தை நான் ஏற்கின்றேன். அதன்படி ராஜபக்ஷ போன்ற ஒருவருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் சமீபத்தில் நாமல் ராஜபக்ஷ தன்னை பற்றி கூறிய கருத்துக்களுக்கு பதிலளித்த பொன்சேகா, தன்னை சிறையில் அடைத்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் தன்னுடன் நெருக்கமாக இருந்த முப்பத்தைந்து மூத்த இராணுவ அதிகாரிகளை, அதில் ஜெனரல்கள், பிரிகேடியர்கள், மேஜர்கள், கர்னல்கள் உட்பட ஓய்வூதியமின்றி இராணுவ சேவையிலிருந்து நீக்கியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். எல்லை தாண்டி இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்கள் நால்வரையும் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மீனவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு தடவைகள் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அவர்களது வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மூன்றாவது தடவையாகவும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகள் மற்றும் திறப்பு விழாக்கள் என்பவற்றில் இன்று பங்கேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு அருகிலுள்ள கச்சத்தீவுக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் புத்திக லியனகமகே ஆகியோரும் இந்த விஜயத்தில் இணைந்து கொண்டார்கள். விவசாய சமூகம் தமது பிரச்சினைகளுக்கு எதிர்க்கட்சி தலைவரிடம் தீர்வு கேட்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முழு நெல் அறுவடையையும் அரசாங்கம் கொள்வனவு செய்து கொள்ளும் என்று ஆளும் தரப்பு நாடாளுமன்றத்தில் தெரிவித்தாலும் அது சாத்தியமாகாது. யானை மனித மோதலுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. உரமானியங்கள் உரிய நேரத்தில் கிடைக்காதது போன்ற பல பிரச்சனைகள் உள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நெல்லுக்கான உத்தரவாத விலை கிடைக்காமை, அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியபடி இலவச உரமானியத்தை இன்னும் பெற்றுத்தராமை உள்ளிட்ட விடயங்களை முன்னிலைப்படுத்தி தெய்யத்தங்கண்டிய பிரதேசத்தில் விவசாயிகள் நேற்றைய தினம் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டு அவர்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார். கிட்டிய நாட்களில் நாடாளுமன்றத்தில் இது பற்றி கவனத்தில் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.